வவுனியா கூமாங்குளம் பகுதியில் நேற்று இரவு போக்குவரத்து போலீசார் துரத்தியமையால் கீழே விழுந்த நபர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே பலியாகியுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த ஊர் மக்கள் போலீசாரோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டமையால் அப்பகுதியில் பெரும் அமைதியின்மை ஏற்பட்டது. நேற்று இரவு பத்து மணி அளவில் கூமாங்குளம் மதுபான விற்பனை நிலையம் அமைந்துள்ள வீதியில் இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் போலீசார் வந்துள்ளனர். இதன்போது அந்த வீதியால் மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருந்த நபர் ஒருவரை துரத்திச் சென்றதோடு அவரது வாகன சக்கரத்தில் தடையினை ஏற்படுத்தியதாக ஊர் மக்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் நிலை தடுமாறி கீழே விழுந்த குறித்த நபர் சம்பவ இடத்திலேயே மரணமடைந்துள்ளார். இதனை அவதானித்த இளைஞர்கள் மற்றும் ஊர் மக்கள் ஆத்திரமடைந்து போலீசாரின் இரண்டு மோட்டார் சைக்கிள்களையும் ஒரு வாகனத்தையும் சேதப்படுத்தினர். அடாவடியான இந்த செயற்பாட்டிற்கு நீதி கிடைக்க வேண்டும் என தெரிவித்ததோடு போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவரை நீண்ட நேரமாக சிறைப்பிடித்து வைத்திருந்தனர். இதனால் குறித்த பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டது. உயிரிழந்தவரின் சடலத்தை அகற்றுவதற்கு மறுப்பு தெரிவித்த இளைஞர்கள் நீதிபதி இங்கு வரவேண்டும், வந்த பின்னரே சடலத்தை அகற்ற அனுமதிப்போம் என தெரிவித்தனர். இதனால் போலீசாருக்கும் இளைஞர்களுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் இடம்பெற்றது. இந்த நிலையில் வவுனியா சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் சம்பவ இடத்திற்கு வருகை தந்ததோடு இந்த மரணத்தை கொலை வழக்காக பதிவு செய்து அதனோடு தொடர்புடைய சந்தேக நபர்களை விசாரிப்பதாக தெரிவித்ததோடு சடலத்தை அகற்றுவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு தெரிவித்திருந்தார். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பொதுமக்கள் போலீசார் மீது நம்பிக்கை இல்லை, நீதிபதி இங்கு வர வேண்டும் என விடாப்பிடியாக நின்றனர். இந்த நிலையில் திடீர் மரண விசாரணை அதிகாரி சம்பவ இடத்திற்கு வருகை தந்து மரணம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்தார். இதனையடுத்து பொதுமக்களின் கடும் எதிர்ப்பிற்கு மத்தியில் சடலம் அந்த பகுதியிலிருந்து அகற்றப்பட்டு போலீசாரின் வாகனத்தில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. இதற்கு எதிர்ப்பினை வெளியிட்ட பொதுமக்கள் போலீசாரோடு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். கூமாங்குளம் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தெட்டு வயதுடைய ராமசாமி அந்தோணி பிள்ளை என்பவரை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெருமளவான போலீசார் குவிக்கப்பட்டதோடு விசேட அதிரடி படையினர், கலகத்தடுப்பு போலீசாரும் களமிறக்கப்பட்டிருந்தனர்.
එනවා එනවා අපි ඒකට ඉන්ෆෝම් කළා. අපි සීන් එක බලන්න අපිට ගේන්න පුළුවන්. දැන් අපි ගේන්න පුළුවන්. හරි. අපි ඉස්සර ඩෙත් එක කියලා.
වවුනියා පොලිසියෙන් ඉන්නේ. ඔයාලට ඉන්ක්වයරි අපි සාධාරණව කරනවා කියලා පැහැදිලි කරානේ. ආයේ කලස් දාන්න එපා. දැන් වෙච්ච දේ වෙලා ඉවරයි. අපි දැන් මේ නිලධාරීන්ට විරුද්ධව අපි වැඩේ කරනවා. අර ඇවිල්ලා අර පිස්සු නටන්න එපා කියන්නේ. දැන් මේක හෙටින් ඉවර වුණාට පස්සේ ඔයාලට ආයෙ ඕන වෙන්නේ වවුනියා පොලිසිය නේද?
අපි හෙට ඔක්කොම ගෙන්නනවා. J M O doctor මේ මේ සෝරි මහේස්ත්‍රාත්තුමා.
அந்த இருக்கா? அந்த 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 அந்த.
ඩොක්ටර් වැඩි දැන් ටච් කරලා නෙමෙයි කරන්නේ, මේ මේ අන්නේ වෙනස් කරන්න එපා.
சரி, என்ன என்ன நல்லா என்ன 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 இதை பாருங்க. கருமுனி வெடிக்கும். தாங்க சார்.